சம்போ சரிய நமக, சம்போ சரிய நமக.
சாமியாரம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
எல்லாரும் நல்லா இருங்க. எழுந்துருங்க எழுந்துருங்க. ஆமா, உங்கள யார் யாருக்கெல்லாம் பெண் குழந்தை இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அம்மா, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்கம்மா.
அம்மா, எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்கம்மா.
சரி.
அம்மா, நான் நாலு பொண்ணை பெற்றிருக்கேம்மா.
அப்படியா?
அம்மா, எனக்கு அஞ்சும் பொண்ணுமா.
அம்மா, எனக்கு ரெண்டே பொண்ணுதாம்மா.
உங்க பெண் குழந்தைங்களை எல்லாம் என் ஆசிரமத்துக்கு அனுப்பி வைங்க.
சாமி, உங்க ஆசீர்வாதத்தால நான் நல்லா இருக்கேன் சாமி. இந்த உலகத்துல நான் நூறு வயசு வாழணும் சாமி. கண்ணை திறந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
ஐயா, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், சிரிப்பு வரல. நான் அழுவுற அழுவுற, நூறு வருஷம் இருப்பனா?
உன்னை இந்த பூமி தாங்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம். உனக்கு இன்னும் நூறு வருஷமா?
உனக்கு என் மேல பொறாம. கோவிந்தா,
ஆஹா, என்ன பக்தி! அப்படியே உருளுமா. இதத்தான் எதிர்பார்த்தேன்.
நாராயண.
சாமிகிட்ட ஆசீர்வாதம் கேட்டா சரி, குழந்தை கேட்டா எப்படி? என்ன மாதிரி ஆசாமிட்ட கேட்கணும்?
என்னது?
எங்க சாமியார்கிட்ட கேளுன்னு சொல்ல வந்தேன்.
எத்தனையோ சாமியார்கள் இருந்தாலும் இந்த ஊர் உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு இருக்கிற குறைகளை நீங்க தான் எப்படியாவது தீர்த்து வைக்கணும் சாமி.
அந்த அம்பாள் மேல உன் மனைவிக்கு தீராத பக்தி இருக்கிறதுனால அந்த அம்பாளே உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுப்பா. புரியுதா? அது தெய்வ குழந்தை. அது நீங்க போற கோவில்லையோ அல்லது போற வழியிலையோ ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதை உங்க குழந்தை மாதிரி பத்திரமா வளர்க்கணும்.
ஒரு நிமிஷம் எல்லாரும் நில்லுங்க. ஓவர் சீனு உடம்புக்கு ஆகாது. நாம யாருங்கிறது நமக்கு தெரியும், அந்த சாமியாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அதனால பணிவு பணிவு.
இது போதுங்களா?
இது ரொம்ப ஓவரா தெரியல. ஓகே வாங்க.
எல்லாம் இந்த அம்பாளோட அருள். சரி, நீ கிளம்புமா, போயிட்டு வாமா.
சரி சாமி.
எல்லாரும் இந்த ஆண்டவன் தான் காப்பாத்தணும். சுத்தி பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு சாமி.
பத்து வருஷமா இந்த கோயிலை கட்டுறதுக்கு நான் பட்ட பாடு அந்த பெருமாளுக்கு தான் தெரியும்.
வணக்கம் சாமி.
வாங்க அமைச்சரே. என்ன இவ்வளவு தூரம்?
மந்திரி
எம்எல்ஏவா இருந்தனா தொடர்ந்து நாலு வருஷமா மந்திரியா இருக்கனா, அதுக்கு உங்க ஆசீர்வாதம் தான் காரணம். அடுத்து நான் சிஎம் ஆகணும்னா அதுக்கு நீங்க மனசு வச்சாதான் முடியும்.
மந்திரி ஆயிட்டீங்கல்ல, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, அவங்களே உங்களை சிஎம் ஆக்கிடுவாங்க. அதுக்கு மேல பகவான் பார்த்துப்பாரு. என்ன சரியா?
நீங்க சொன்னா சரிதான் சுவாமி.
கோவில் கும்பாபிஷேக வேலை எல்லாம் கரெக்டா நடந்துட்டு இருக்கா?
அவர்கிட்ட கேளுங்க.
வர்ற பௌர்ணமிக்குள்ள முடிச்சிடலாங்க, கும்பாபிஷேகத்தை நடத்திடலாம்.
எந்த பௌர்ணமி?
வர்ற பௌர்ணமிங்க.
வர்றது அமாவாசை.
ஐயா, அப்ப அடுத்த பௌர்ணமிங்க.
பாம்பு மாட்டிக்கிட்டான்.
வணக்கம் சாமி.
வணக்கம், வாங்க.
புதுசா ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம் சாமி. உங்களை கேட்டு வாஸ்துப்படி தான் வீடு கட்டணும்னு இவர் சொல்றாரு. அதனாலேயே லேட் ஆயிட்டு இருக்கு சாமி.
ஆமா சாமி, நாங்க கட்ட போற வீட்டுக்கு உங்ககிட்ட தான் வாஸ்து பார்த்து கட்டணும்னு ஆசைப்படுறோம்.
சாமி தான் சுண்ணாம்பு அடிப்பாரு.
சும்மா இரேன். என்னம்மா எப்ப பாரு வாஸ்து வாஸ்து சொல்லிட்டு இருக்கீங்க? கடவுள் என்ன வாஸ்து பார்த்த வளர்த்து படைச்சாரு?
அதானே.
நீங்கெல்லாம் திருந்தவே மாட்டீங்களா? நல்லா காத்து வரணும், சூரிய வெளிச்சம் படணும், புரியுதா? ரெண்டாவது, உன்னை கட்டிக்கிட்ட புருஷனை நீ கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டாலே உன் வீடு சுபிட்சமா இருக்கும், புரியுதா? நல்லது, கிளம்புங்க.
சுவாமி
வாங்கிக்கோ.
நல்லா இருப்பா.
நீங்களும் வாங்கம்மா.
தீர்க்க சுமங்கலியா இருமா.
வரங்க சாமி.
ஆ
சரி சரி, போயிட்டு வாங்க.
அமைச்சரா சாமி?
நீங்க போங்க.
மந்திரி வர்றாரு போல இருக்கு.
மந்திரி கொடுத்தாலும் வேணாம்பா, மந்திரி உஷார் பண்ணு.
மந்திரி இப்ப நான் அமுக்கிறேன்.
போங்க.
நீ முதல்ல போ.
உன்ற பணம் பணம்.
நிறுத்துங்க அவங்க பாட்டையும் கூத்தியும் நிறுத்துங்க. சாமியார் வந்துட போறாரு.
என்னது தாம்பூல தட்டம், பத்திரிகையும் பணம்மா?
எல்லா வேலையும் முடிஞ்சுதா?
உங்களை பார்க்கணுமா?
என்னப்பா விஷயம்?
வணக்கம் சாமி.
எந்த ஊரு?
உங்களை தான் தேடி வந்திருக்கோம்.
என்ன இது தட்டுல பத்திரிகை, கையில என்ன பணம்?
எங்க ஊர் கோவில் கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகமா? பொதுவா தெய்வ காரியங்களுக்கு நான் இருக்கும் பணம்லாம் வாங்குறது இல்லை. நீங்க போங்க, நான் கண்டிப்பா கோயிலுக்கு வரேன். அப்புறம் பணத்தோட கொடுக்காதீங்க, பத்திரிகை மட்டும் கொடுங்க. சரி, நீங்க கிளம்புங்க, நான் கண்டிப்பா வரேன்.
அப்ப நாங்க புறப்படுறோங்க.
நான் ஆசிரமத்துக்கு போயிட்டு அப்படியே கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன். நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும்.
சரி,
அது வரைக்கும் ஆசிரமத்தை பொறுப்பா பாத்துக்கோ.
சரி.
சரியா?
சரிங்க சாமி.
வரேன்.
போங்க சாமி.
அப்பா போயிட்டான்டா.
இதெல்லாம் ஒரு சாமி.
தலையெழுத்துடா. இந்த ஆளை அடிக்க மாட்டீங்களா, நம்மளே அடிக்க விட மாட்டீங்களா?
யோ போஜனம், எவனா ஒருத்தன் லம்பா கொண்டாடுவான், அப்ப மொத்தம் அடிச்சிருவான்.
இதெல்லாம் இவன் வியாபாரம் மாட்டான்.
என்ன அபசகனம் பிடிச்ச மாதிரி? நீ வேணா பாரு, கண்டிப்பா எவனோ ஒருத்தன் மூட்டை மூட்டை பணத்தை அள்ளி கொண்டு வந்து கொட்டத்தான் போறான். நீ கைவிடு.
ஐயோ
ஏய் போஜா,
அப்பா அப்படியே அப்பா.
நேற்று நல்லா தானே இருந்தான். ஏய் போஜா,
ஏன் தடவர? ஒரு அற்புதமான கனவு கண்டுட்டு இருந்தேன்,
ஏய்
என்ன கனவு?
இந்த சீட்ல எல்லாம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி கனவு கண்டேன்.
இதுல நீயே கொஞ்சம் கிட்ட வாய.
அரோஹரா அரோஹரா. அட போங்க, உங்க கூட கட்டி மேய்ச்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு வேலை நமக்கு. ஓ, நம்ம மந்திரி.
என்ன இவன் காவடியை தூக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கான்?
வாங்க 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 வாங்க.
என்ன சாமி இவங்க கூட?
அன்பானந்தா சுவாமிகள் வெளியூர் போயிட்டார், அதுக்காக இவங்களுக்கு தலைமை தாங்கி நான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னது, அன்பானந்த சாமி ஊர்ல இல்லையா? ஏயா சாமி?
சொல்லுங்க ஐயா.
உங்க அன்பானந்தா ஊருக்கு போன விஷயம் தெரியாம பணத்தை ஆசிரமத்துக்கு அனுப்பி வச்சுட்டானே.
இதுக்கு ஏங்க பதட்டப்படுறீங்க? நல்லது தானே பண்ணிருக்கீங்க.
என்னது நல்லது பண்ணிருக்கேன்?
அவரு இருந்தா மந்திரி போன என்கிட்ட தான் இருக்குன்னு அவரே போலீஸ் போன் பண்ணி போட்டு கொடுத்துருப்பாருங்க. இது உங்களுக்கு தேவையா?
போலீஸ்ல போட்டு கொடுத்துருவானா? இப்ப என்னையா பண்றது?
அதை பத்தி கவலைப்படாதீங்க. பணத்தை அனுப்ப சொல்லிட்டீங்கல்ல, பணத்தை பத்திரம் நாங்க பாத்துக்கிறோம். ரைடு முடிஞ்சவொடனே ஆள் அனுப்புங்க, பணத்தை அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிடுறோம்.
யோ, இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாதியா?
ஏங்க இது எப்படிங்க வெளியே தெரியும்? நாங்களும் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாது. சொன்னா ரெண்டு பேரும் மாட்டிப்போம்ல. கவலையே படாதீங்க.
இங்க பாருங்கயா, உங்க ஆசிரமத்தை நம்பிதான் என் பணத்தை அனுப்பி வச்சிருக்கேன். பணம் பத்திரம்.
வெரி குட், நல்லதா இருக்கு இந்த இடம். ம் ஹலோ ஹலோ.
ஹலோ
என்னது நான் பேசுறது எனக்கே கேக்குது?
யோ, நான் தான் ஏன் பேசுறேன் போஜனம்.
ஆ சொல்லு சிரிப்ப.
நீ எங்க இருக்க இப்போ?
இருக்கிறேன், ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறேன். நம்ம சீஃப் சாமியாருக்கு ஒருத்தர் பத்து ஏக்கர் சவுக்கு தோப்பு தரேன்னு சொன்னார்ல.
பத்து ஏக்கரா?
ஆமாய்யா. அவன் கொடுக்க போற பத்து ஏக்கரை நாம் அமுக்கணும்ல, அதனால தான் இந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
யோ, அதோட முக்கியமான விஷயம் ஒரு புது நியூஸ்யா.
புது நியூஸா? என்னது?
மந்திரி வீட்டில் ரெய்டுன்னு சொல்லிட்டு அவரோட பிளாக் பண்ணி போற ஆசிரமத்துக்கு அனுப்பிச்சுட்டாரு.
ஆ, பிளாக் மணியா?
அதை வேணான்னு சொல்றதுக்கு அன்பானந்தா இப்போ ஆசிரமத்தில் கிடையாது. வேணும்னு சொல்லி அதை அமுக்க நம்ம இப்போ ஆசிரமத்தில் இருந்தாகணும்.
ஆமா.
அதனால பாம்பையும் கமிஷனையும் விரைவாக வர சொல்லு.
ஓகே.
வருது வருது, வருது.
உண்மையில அனுப்பிச்சிட்டாயா?
சீக்கிரம் சீக்கிரம் போ. எத்தனை கோடி எடுத்துட்டு வந்திருக்கானுங்களோ தெரியலையே.
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
எப்படி நான் சொன்னது பளிச்சுதல்ல?
அமைச்சர் அமைச்சாரா?
ஆமா சாமி.
அது சரி, மேட்ரு எங்க?
அடியில இருக்கு சாமி.
அது எங்களுக்கு தெரியும்பா. இவரு கேட்ட மேட்ரு எங்க?
வண்டியில இருக்கு சாமி.
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அவர் கையில முதல்ல கொடு,
சம்போ சரிக்க நமக்கு.
அப்புறம் இவருக்கு போ, போ. இவருக்கு அப்புறம் எனக்கு. ஐயோ அம்மா அம்மா.
வழி இந்த பக்கம்.
ஓ, இந்த பக்கம் வழி மாத்திட்டாங்களா?
சீக்கிரம் வா.
ஒன்று ரெண்டு
மொத்தம் இவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
ஐயோ,
ஆசிரமத்தில் யாரும் இல்லையே,
எல்லாரும் வெளியே சேச்சி. காக்கா குருவி ஈ எறும்பு ஆசிரமத்தில் கிடையாது.
அந்த பூனைக்குட்டி கையை கொடு.
அத்தனை முதல்ல அனுப்பு.
போஜனம் நாலு இந்த பக்கம் வை, ரெண்டு அந்த பக்கம் வை.
நாலு இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டா?
ஆமா.
ஒன்னு மூணு நாலு.
கரெக்ட்.
எதுக்கு இப்படி பிரிக்க சொன்ன?
யோ போஜனம், இந்த நாலு இங்க இருந்தா தான் அன்பானந்தாவையும் அரசாங்கத்தையும் நம்ம ஏமாற்ற முடியும். இந்த ரெண்டையும் நம்ம பங்கு போட்டுவோம், சரியா?
இதை பிரிங்க. ஒண்ணு விளங்க மாட்டேங்க.
உனக்கு என்னைக்கு விளங்குச்சு அளவு? இந்த நாளை எடுத்து வச்சிருவோம். மந்திரி ஆரம்பிச்சானா அதுக்கப்புறம் பார்த்துப்போம். இந்த ரெண்டும் நம்ம பங்கு, இதை பிரிங்க.
ஆக்கு பூக்கு அப்பள வடை டாக்கு பூக்கு டையா.
கொய்யா எடியா.
ஆ இரியா. வெயிட்டா
இது வெயிட் பாக்குறியா? அப்படின்னு அதை எடு.
ம், வெயிட் இல்ல, இதான் வெயிட்.
இதுதான் எங்க மூட்டை.
பிரிச்சு பாரு.
என்ன பேட்ஸ்மேன் வருது?
பாப்போம்.
ஏய் கட்டு கட்டா பணம் பாரு.
ஐயோ
ஐயா, என்னையா உள்ள ஒரு கோடி பணம் வரும்னு பார்த்தா ஒரே கோவ துணியா வருது.
பங்கு பிரிக்கிறாங்க, பங்கு.
பேந்த துணி கிழிஞ்ச பனின்னு டாம் டூம் டையின் நான் கொய்யா. என்னையா அது?
வெயிட்டா இருக்குன்னு எடுத்து ஏமாந்துட்டோம்.
புலம்பாதீங்க ஐயா, புலம்பாதீங்க, எடுத்து தொலைங்க.
அப்படியா? போட்டு போட்டு இந்த புடி.
போன் எடு.
அப்பப்பா இப்பதான் ஞாபகம் வந்துச்சா?
அது
வேலு, எங்க இருக்க?
லட்சுமி சொல்லு, என்ன விஷயம்?
அன்பானந்தா சாமிக்கு ட்ரை பண்ண லைனே கிடைக்கலையா?
லட்சுமி என்ன சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
யோ, நம்ம ஆசிரமத்துல மூட்டை மூட்டையா பணம் இருக்கியா? அத நாலு சாமியாரும் பிரிச்சு பங்கு போட்டுட்டு இருக்காங்கய்யா. நம்ம அன்பானந்தா சாமி கிட்ட சொல்லணும்.
பணம் மூட்டையா?
Hello
hello
hello.